அப்புறம் ஏதாவது பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுவான், கழட்டி வச்ச ருத்ராட்சத்தை திரும்ப எடுத்து திரும்ப என்கிட்ட சாமி ருத்ராட்சம் ஏன்டா போன மாதம் கட்டினீ, அது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்து போச்சுங்க, ஓடி போயிரு, பக்கத்தில் வராது. ருத்ராட்சம் கட்டுறேன்னு எவனாவது வந்து அன்னிலிருந்து கட்டுறதே கிடையாது. சும்மா ஆகும்னா ருத்ராட்சம் கட்டுறேன் கட்டுறேன்னு கட்டி விட்டு எதுக்கு கட்டுவேன், உனக்கு எதுக்கு கட்ட சொன்ன, யார் கட்ட சொன்ன, நல்லா சாப்பிடு, நல்லா குடி, என்ன வேணாலும் பண்ணு, சாவு, யார் வேணாங்கிறா. செருப்படி வாங்கிட்டு அப்புறம் வாங்க, கெட்ட பின்பு ஞானியாக வாங்க, உங்களை யார் வர சொன்னா? இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க எங்கள் அப்பா சொன்னாங்கன்னு 4 நாள் தீட்சை வாங்குறது, எல்லாரும் பார்க்குற மாதிரி அந்த தீட்சையை வாங்கிவிட்டு இவங்க பூஜை பண்ணுறதை பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு 3 மணிக்கு எந்திரிச்சுவாங்க முதல் நாள். இந்த கல்யாணம் ஆன புது மாப்பிள்ளை மாதிரி. எத்தனை பயம் வந்தாலும், ஊரே உங்களை ஒதுக்கினாலும், உறவே உங்களை நடுமுதுகில் குத்தினாலும், சுற்றத்தார்கள் உங்களை வெறுத்தாலும், யார் உங்களை பகைத்தாலும், உங்கள் தலையெழுத்தே உங்களுக்கெல்லாம் துன்பம் செய்தாலும், ஒரே ஒரு சுவாமி உங்களை அப்படியே காப்பாற்றுவார், வேற யாரும் கிடையாது. உங்க வாழ்க்கையை அப்படியே ஜம்ப் பண்ண வச்சிருவார். ஜம்புகேஸ்வரர், ஜம்புலிங்கம், ஆனைக்கா அண்ணல், செழுநீர் திரள், அடியார்க்கு எளிய அம்மா, திருவானைக்காவல் சுவாமி. அந்த சுவாமியை மறக்க முடியுமா?